ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மீன் வறுவல் பெசரி வைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். பொண்ணு வீட்டிலேருந்து தான் அந்த வீடியோ நான் எடுக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருங்க. மீன் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அது கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் எடுத்திருக்கேன், லெமன் கொஞ்சம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, இந்த பூண்டு சோம்பு வந்து நம்ம எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்க போகிறோம். கரம் மசாலா தூள், அதாவது காஷ்மீரி சில்லியும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நார்மல் மிளகாத்தூளும் கலந்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி பெசறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பேஷன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறோம். மீன் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறனால கவுச்சி ஸ்மெல் வராதனால கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் தேவையான அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன் ஆல்ரெடி, அதையே போட்டுறேன். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இந்த தேவையான இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு லெமனும் புழிஞ்சிடுறோம். லெமன் வந்து நல்லா ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை லெமன் கூட நம்ம புளியலாம், பார்த்துட்டு புழிஞ்சிக்குவோம். இப்போ வரது வந்து நமக்கு ஜூஸ் நிறைய வந்ததுன்னா ஒரு பழம் போதும் உங்களுக்கு. பத்தலைன்னா ஒரு பழம் எடுத்துக்கோங்க. கொட்டையெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
என்ன வேணும்?
இன்னொரு பழம் எடுத்துக்கலாம் ஜூஸ். இப்போ தேவையான பழம் வந்து அந்த ஜூஸ் கம்மியாக இருக்குன்னு இன்னொரு பழம் நான் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு பழம் நம்ம புழிஞ்சுக்கிறோம். ஏன்னா மீன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் பெசரிக்கோங்க. கொட்டை வந்து கசக்கும், அதனால கொட்டை போடக்கூடாதுன்னுவாங்க. ஒரு ஒரு பழம் வந்து நமக்கு நல்ல ஜூஸோடு கிடைக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மீன் வந்து மேலே தடவை தான் போகிறோம். அதனால் நீங்கள் வந்து இது தண்ணி தாராளமாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்ற விருப்பம் இல்லாதவங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால நம்ம வந்து ஒரு ஒரு மீனாக நம்ம வந்து பெசர போகிறோம். பெசரிட்டு காமிக்கிறேன் நான். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீனை நம்ம பெசரி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, இதை வந்து ரெஸ்ட்டு கொடுக்கலாம். ஒன் ஹவர் ரெஸ்ட் கொடுத்துடலாம், ஊறட்டும். அதுக்கப்புறம் மீன் குழம்பு எப்படி பண்ணுறது வறுக்கும் போது நான் காமிக்கிறேன். இதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது வறுக்கும் போது நான் காமிக்கிறேன். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம மீன் குழம்புக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் நல்லா ஒரு ஆரஞ்சு சைஸுக்கான அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். வடகம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி அரைச்சிக்க போகிறோம். தேங்காவும் தக்காளியும் நம்ம அரைச்சி தான் ஊற்ற போகிறோம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வடகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மீன் வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த புளி ஊற வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், கழனி தண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தாளிக்க தேவையான எண்ணெய், குழம்பு மிளகாய் தூள், இதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணும்னா மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
இதில் குழம்பு மிளகாய் தூள். இது எப்படி கரைக்கிறதுன்னு முதல்ல நம்ம புளியை ஊற வச்சுட்டு தேங்காவும் தக்காளியும் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் புளியை ஊற வச்சுட்டு வந்துடலாம். புளி நல்லா கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கடி நம்ம தேங்காய் திருவி கொஞ்சம் தக்காளியும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம் தக்காளியை. தேங்காய் வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு, அதாவது என்னுடைய கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எவ்வளோ தேவைப்படுதோ அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் ரொம்ப போட்டாலும் திக்காயிடும் குழம்பு. அதனால டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ம் இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு குழம்பு, அந்த மீனுக்கு என்ன தேவையான அளவோ அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும்.
நான் ஃபோன் பண்ணி நேற்று முடியல. நான் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை கேட்டிருக்கேன். நான் இன்னைக்கு அடிச்சு கேட்குறேன். போனா வரேன் காலைல.
இங்கே இதெல்லாம் ஊர் புளிங்கிறதுனால உங்களுக்கு வந்து மண்ணெல்லாம் இருக்காது.
வாஷ் பண்ணிட்டு போட்டால் நல்லா இருக்கும்ல.
பாருங்க,
கலரு வர
நமக்கு தேவையான குழம்பு அளவு ஒரு நாலு பேர் சாப்பிட்றாங்கன்னா இது ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம குழம்பு கரைச்சி எடுத்துக்கிறோம். நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்.
மூணு டப்பா தான் வச்சுருக்கீங்களா?
இது நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுன்னா நாளைக்கு ரசத்துக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து என்ன பண்ணுறோம், நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த தக்காளி தேங்காய் அரைச்சோம்ல, அதை போடுறோம்.
டாலர் உருவெல்லாம் அழகா இருக்கு மண்டையில. கட்டையா இருக்கு,
கழனி தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா கவுச்சி ஸ்மெல் வராது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஏக்கா என் ட்ரெஸ்
இதை நம்ம கழுவி ஊற்றிக்கிட்டோமா.
சும்மா வச்சுட்டு நீங்கள் எங்கள் ட்ரெஸ்ஸை கூட எடுத்து போட்டுக்கிறீங்க.
இப்போ வந்து
பேண்ட் சட்டை நாங்கள் வந்து இதில் போட போகிறோம்ல.
இதில் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். தேவையான அளவு நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்.
நைட்டில் நைட்டி போட போகிறோம்.
நாட்டு மீன்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க.
நைட்டி போட்டு அலையலாம் நைட்டி போட்டு
அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போடுறோம்.
அப்படியே ஒரு நட நடந்துருவீங்க. தெரியல
அதுக்கப்புறம் கல்லுப்பு, அது நம்ம சால்ட் அதுக்கு போட்டோம்ல, கல்லுப்பு வந்து நல்லா குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம்.
மாதிரி போகும்போது நான்
போட்டுட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிட்டு இந்த இந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம்.
நீங்க கோபா போட்டீங்க
இன்னும் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இதுவே நம்ம கொதித்து மீன் போட சரியாக இருக்கும்.
ப்ரௌன் ஹேர், ப்ரௌனி ஹேர் தான்.
இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தாளிக்க போயிடலாம்.
ஏக்கா இது
இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம்.
கழுத்துல போடுறது இதெல்லாம் இப்பதான்
தாளிப்பு வடகம் உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
தெரியும்.
இந்த அளவு போட்டால் போதும்.
இல்லை எப்படி போனாங்க?
இது நல்லா பொரியணும் உங்களுக்கு. இது பொரிஞ்ச உடனே தான் நம்ம வெங்காயம் போடணும். இதெல்லாம் வீட்லேயே தயார் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எங்கள் வீட்லேயே தயார் பண்ணுறது. நல்லா கடையிலெல்லாம் வாங்குறது இல்லை, ட்ரெடிஷ்னலாக எல்லோரும் பண்ணுறது. இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து நீங்கள் கீறி வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா போட்டுருங்க. அந்த பிகினர்ஸுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாலாம் கொஞ்சம் தெளிக்கும், ஜாக்கிரதையாக பண்ணுங்க.
இப்போ நல்லா வதங்கினோடனே மாங்காய் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் மாங்காய் இல்லை, அதனால் நாங்கள் போடலை. குழம்பு ஊற்றணும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நீங்கள் தாளி போடங்க, இல்லைன்னா வெந்தயம், கடுகு, ஜீரகம் மூணு சேர்த்தாலே நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு பிகினர்ஸ்க்காக சொல்கிறது இதெல்லாம். இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இந்த குழம்பை இதில் ஊற்றிடுங்க. இது நல்லா கொதி வந்தோடனே தான் நம்ம மீனை போட போகிறோம். அதனால் இது மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த குழம்பை வந்து நம்ம நல்லா மூடி வச்சு கொதிக்க விடலாம். மீன் போடும்போது காமிக்கிறேன். இப்போ மீன் வந்து குழம்பு வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் வந்தோடனே மீனை போட்டுடலாம். இந்த மீனில் இருந்த செனை இது இந்த குழம்புல தான் நம்ம போடுறோம். இப்போ நல்லா மீன் மூழ்கிற அளவுக்கு இது பண்ணிடுங்க. திருப்பி மூடி வச்சுருங்க, நல்லா மீன் வேகட்டும். ஏன்னா நாட்டு மீன்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு, அதனால் நல்லா வேகட்டும். இப்போ மீன் போட்டோடனே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இதில் கொத்தமல்லி தழை வந்து போட்டு இறக்கிக்கோங்க. நான் கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை, அதனால வந்து நான் போடலை. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வறுவல் பார்க்கலாம். இப்போ தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வறுவலுக்கு நம்ம பூண்டு கருவேப்பிலை போட்டுக்க போகிறோம்.
நீ போ லைக்கா, நான் வரேன்.
கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சோன்னா மீனை நம்ம எடுத்து வச்சிடலாம்.
அவன் தான் பைசா
கொஞ்சம் எண்ணெய் வந்து இது போட்டு இன்னொரு தோசைக்கல் இருந்தால் போடு, வறுத்துருவோம். இருக்கா? எனக்கு இந்த கல் ஒரு மாதிரி இருக்கா.
அந்த இது போடுவோம் தெரியல.
இதை அம்மியில் வச்சு கொஞ்சம் நவுத்திக்கோங்க.
ஆமா.
அதில் போட்டுட்டோம்ல, காமிச்சிட்டோம்ல. இது வந்து நல்லா இரும்பு கடாயாக இருக்குது பாருங்கள். மீன் வறுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது பாருங்கள். டேய் வந்து குடி, இது கொஞ்சம் தூக்கி விட்டால் கொஞ்சம் க நெடியது.
வேணாம்.
மோனிஸ் போயிட்டானா? என்ன அழைச்சிட்டு வர சொல்லிட்டு.